மாண்பு உறுப்பினர் வரலட்சுமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை வணங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
டைம்.
வருங்கால தமிழகத்தை வழிநடத்தி செல்லுகின்ற துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரி தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கடல் சூழும் குமரிமுனையில் முப்பால் புலவர் வள்ளுவருக்கு வெள்ளி விழாவினை சிறப்பாக நடத்தி திருக்குறளின் பெருமையை அடுத்த தலைமுறையான இளைய சமுதாயத்திற்கு கொண்டு செல்லும் மிகச்சிறந்த செயலை செய்து ஈடு இணையற்ற முதலமைச்சராக திகழ்கிறார் என்பதை கீழ்கண்ட திருக்குறள் மூலம் நான் கூறப்போகிறேன். கொடையலி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. அதாவது கொடை, அன்பு, செங்கோல் முறை, குடிகளை காத்தல் ஆகிய நான்கு செயல்களையும் உடையவர் அரசர்களுக்கெல்லாம் ஒளி போன்றவராவார் என்ற கூற்றுக்கு இணங்க நமது தமிழ்நாடு முதலமைச்சரின் ஆட்சியின் கீழ் மக்களின் எதிர்காலம் ஒளிமயமாக விளங்குவதை எடுத்துக்காட்டுகின்றது. தமிழ் நிலப்பரப்பில் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு பயன்பாடு மற்றும் இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் இருந்து இருக்கிறது என்பது இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கப்பட வேண்டும் என்பது மறுக்க முடியாத உண்மையாக ஆய்வுகளின் மூலம் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் தமிழின் பெருமையையும் தமிழர்களின் பண்பாட்டையும் அனைவரும் அறிந்து கொள்ளும் விதமாக புத்தக கண்காட்சிகளை தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவின் மற்ற நகரங்களிலும் மேலும் வெளிநாடுகளிலும் இந்த புத்தக கண்காட்சியை நடத்த வேண்டும் என்ற அறிவிப்பு உலக தமிழர்களை பெருமையடைய செய்திருக்கின்றது. எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படை கொள்கையை முதன்மையாக கொண்டு மாநிலத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அயராது உழைப்பை தருகின்ற அதே தருணத்தில் தமிழ்நாடு ஒரு ட்ரில்லியன் டாலர் என்ற பொருளாதார இலக்கை அடைவதற்காக சுற்றுலா மற்றும் அனைத்து துறைகளின் கட்டமைப்பை வலுப்படுத்தி இலக்கை நோக்கி தமிழ்நாடு பீடுநடை போட்டு கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. மேலும் தமிழ்நாட்டின் பெருமையை எடுத்துரைக்க நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை வெளியிட்ட செய்தியில் உலகில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டிய இடங்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்தியாவின் ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் என்பது நமக்கு மிகுந்த பெருமையான விஷயமாகும். இதன் மூலம் தமிழ்நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு, பண்டைய நாகரிகம் ஆகியவை தமிழ்நாட்டின் உலக அளவில் கொண்டு செல்லப்பட்டு இருக்கின்றது என்பதை நாம் அறியலாம். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த ஐந்து பொருளாதார நிபுணர்கள் குழுவை உருவாக்கி மாநிலத்தின் வளர்ச்சி மற்றும் பொருளாதாரம் மற்றும் அதனுடைய சமூக கொள்கைகளை வகுத்து மனித வளத்தை மேம்படுத்தி அதன் மூலமாக வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கும் உற்பத்தி திறனை அதிக அதிகப்படுத்துவதற்கும் சிறந்த ஆலோசனைகள் பெறப்பட்டு செயல்படுத்தி வருவதோடு மட்டுமல்லாமல் இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே முதல் முறையாக பொருளாதாரம் குறித்த ஆய்வறிக்கை எக்கனாமிக் சர்வே தயாரித்த அறிக்கை ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இந்த அறிக்கையில் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வலுவானதாகவும் பரந்துபட்டதாகவும், அதாவது பரவலாக்கப்பட்ட பொருளாதார நிலையில் உள்ளதாக கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணங்களாக அமைவது தமிழ்நாடு உற்பத்தியில் முதலிடம் வகிப்பது, மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் அதிவேக வளர்ச்சியில் பெரும்பங்கு வகிப்பது, தொழில்துறையில் ஈர்க்கப்பட்டுள்ள அதிக அளவான முதலீடுகள், புதிய தொழிற்பூங்காக்கள் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அமைக்கப்படுவதாலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்புகள் அதிகரித்து அதன் மூலமாக பொருளாதாரம் வளர்ச்சியடைகிறது. பணிபுரியும் மொத்த தொழிலாளர்களில் நாற்பத்தோரு சதவீதம் பெண் தொழிலாளர்களாக இருப்பதும் பெண்கள் முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணை புரிகின்றது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு அதிக அளவு கடன் திட்டங்கள் வழங்கப்பட்டு வருவதால் இத்தகைய வளர்ச்சியை எட்ட முடிகின்றது. மேற்கண்ட அனைத்து வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வித்திட்டது தமிழ்நாட்டின் கல்வி கட்டமைப்புகள் என்று கூறினால் அது மிகையாகாது. ஏனென்றால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு எண்ணற்ற திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருவதால் மாணவ மாணவியர்கள் கல்வியில் ஏற்றம் கண்டு வருகிறார்கள். கல்வியில் ஒன்றிய நிதி மறுக்கப்பட்டாலும் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மாநில நிதியிலிருந்து நிதியினை ஒதுக்கி தந்துள்ளார் நமது முதலமைச்சர். அவர்களுடைய இந்த செயல் அவருடைய தனித்தன்மையையும் மாணவர்களின் எதிர்காலத்தின் மீது உள்ள அக்கறையும் எடுத்து காட்டுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் காலை உணவு திட்டத்தை ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தியது, பள்ளிகளுக்கு அதிநவீன ஆய்வகங்கள் அமைக்கும் திட்டம், தமிழ்நாடு முழுவதும் நூறு ஆண்டுகள் கடந்த பள்ளிகளுக்கு நூற்றாண்டு விழா நடத்தி சிறப்பித்தது. மேலும் உயர்கல்வியில் கல்லூரி மாணவ மாணவியருக்கு மடிக்கணினி அல்லது கைக்கணினி விருப்பத்திற்கு ஏற்ப வழங்கும் திட்டமும், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்களால் தமிழ்நாட்டில் உயர்கல்வியில் மாணவர்களின் சேர்க்கை விகிதம் அதிகரித்து வருகின்றது. மேலும் திறன்மிகு மையங்கள் அமைத்தல், வளர்ந்து வரும் துறைகளில் கூடுதலாக பட்டப்படிப்புகள் அறிமுகம் செய்திருப்பதும் மேற்கண்ட முயற்சிகளினால் தமிழகத்தில் உயர்கல்வியிலுடைய சேரும் மாணவர்களின் சேர்க்கை விகிதம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மேலும் பத்து அரசு கலைக்கல்லூரிகளை தொடங்க வேண்டும் என அறிவித்திருப்பது சாலச்சிறந்த செயலாகும். இதன் மூலம் கல்விக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்துள்ள முக்கியத்துவத்தினை அறிய முடிகிறது. கல்வியை தொடர்ந்து விளையாட்டுத் துறையிலும் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக திகழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகின்றது. அதில் முக்கியமாக ஹாக்கி, தடகள போட்டிகள், சதுரங்க விளையாட்டு போன்றவைகளில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. சதுரங்க விளையாட்டை அனைத்து குழந்தைகளும் கற்று போட்டிகளில் கலந்து கொள்ள பள்ளி அளவில் உடற்கல்வி பாடத்திட்டத்தில் சேர்க்கப்படும் என்ற அறிவிப்பு மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள ஆரோக்கியமான சாதனையாளர்கள் நிறைந்த மாணவ சமுதாயம் உருவாகும் என்பதை காட்டுகின்றது. இவற்றோடு மருத்துவத்துறையின் மூலமாக செயல்படுத்தப்படும் இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு போன்ற உன்னத திட்டங்களை தொடர்ந்து காலமாற்றத்தினாலும் துரித வாழ்க்கை முறை மாற்றங்களினாலும் தற்சமயம் அதிகரித்து வருகின்ற புற்றுநோய்களை கண்டறிந்து முழுமையான தரமான சிகிச்சை, உரிய பராமரிப்பு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு குறிப்பாக கருப்பை வாய் புற்றுநோயை தடுத்திடவும் அறவே ஒழித்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் ஹெச்பிவி தடுப்பூசியை பதினாலு வயதிலிருந்து அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் இலவசமாக வழங்கப்பட வேண்டும் என்ற அறிவிப்பு மருத்துவத்துறையில் மற்றுமொரு மைல்கல்லாகும்.
நிமிஷம் தானே? அப்படின்னா டைம் ரொம்ப மீதி ஆகுமே. ஒன்று பத்துக்கெல்லாம் முடியுமே. ஒன்று பத்துக்கெல்லாம் முடியுமே. ஆ, இல்லை, டைம் இது.
மேலும் முதல்வர் மருந்தகங்கள் பரவலாக அமைக்கப்பட்டு சிறந்த விலையில் மருந்துகள் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மற்ற துறைகளைப் போல் நமது வேளாண்மை துறையும் நமது முதல்வர் அவர்கள் முக்கியமாக கருதி அதற்கு தனியாக ஒரு நிதிநிலையை அறிவித்திருக்கின்றார். அந்த வேளாண்மை என்பது உணவு, கிராமப்புற பொருளாதாரம் மற்றும் சமுதாயத்தை மேம்பாடடைய செய்வதுதான் அந்த வேளாண்மையினுடைய முக்கிய பங்காக இருக்கின்றது. தற்போது உள்ள நவீன வேளாண்மையானது அறிவியல் தொழில்நுட்பங்களின் துணை கொண்டு துல்லிய வேளாண்மை, மின்னணு வேளாண்மை, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், வலைதளம் மூலம் உணரிசார் தொழில்நுட்பம் போன்ற நவீன உத்திகளை பயன்படுத்தி விவசாயத்தில் குறைந்த நிலப்பரப்பில் அதிக மகசூலீட்டி வருகிறது. மேலும் வேளாண்மைக்கு எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகின்றது. அதில் குறிப்பாக கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை திட்டம், மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம், உழவர் நல சேவை மையங்கள், பயிர் காப்பீடு திட்டம், தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை, மேலும் நூறு முன்னோடி உழவர்களை ஜப்பான், சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு கண்டுணர் சுற்றுலா அழைத்து செல்லப்படும் என்ற திட்டமும், முந்திரி சாகுபடியை அதிகரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் முந்திரிக்கென்று தனியாக தமிழ்நாடு முந்திரி வாரியம் அமைத்து ஏற்படுத்தப்படும் என்ற அறிவிப்பு முந்திரி விவசாயிகளிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் கார்குறுவை சொர்ணவாரி பருவங்களில் நெல் சாகுபடியை அதிகரித்து உணவு தானிய உற்பத்தியை பெருக்கிட டெல்டா அல்லாத மாவட்டங்களுக்கு மட்டும் குறுவை சாகுபடிக்கென சிறப்பு திட்டம் நூற்றி ரெண்டு கோடியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதேபோல அன்றாடம் காய்கறி தேவைகளை நிறைவு செய்யவும் ஊட்டச்சத்துமிக்க நஞ்சற்ற காய்கறிகள் கிடைப்பதை உறுதி செய்ய வீட்டு தோட்டத்தில் காய்கறி வளர்ப்பதை ஊக்குவிப்பதற்காக ரூபாய் நூற்றி இருபத்தைந்து கோடியில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மகளிரினுடைய முன்னேற்றத்திற்காகவும் சமூகத்தில் பெண்களுக்கு உரிய வளர்ச்சி மற்றும் பொருளாதார சுதந்திரத்தை உறுதிப்படுத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் வழியில் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், தோழி பணிபுரியும் மகளிர் விடுதிகள், மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மேலும் பத்தாயிரம் சுய உதவி குழுக்கள் உருவாக்கிடவும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுமார் முப்பத்தேழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதிவு செய்யப்படும் சொத்தின் பதிவு கட்டணத்தில் ஒரு சதவிகிதம் குறைந்திருப்பது மகளிரின் தன்னம்பிக்கையை அதிகரித்துள்ளது. மகளிர் தினத்தன்று புதிய முயற்சியாக பெண்களுக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் வழங்கியிருப்பது அவர்களை அதிகாரப்படுத்துகின்ற தொலைநோக்கு திட்டங்களில் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக முதலமைச்சர் திகழ்கிறார் என்பதில் பெருமை அடைகிறேன். இவற்றுடன் மூன்றாம் பாலினத்தவர்கள் சுயமரியாதையுடன் வாழ ஊர்காவல் படையில் வேலைவாய்ப்பு வழங்கியிருப்பதும், மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் வாய்ப்பளித்திருப்பதும் முதல்வரின் மனிதநேயத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றது. மேலும் மாண்புமிகு துணைத் தலைவர் அவர்களுக்கு என்னுடைய தொகுதி சார்ந்த சில கோரிக்கைகளை மட்டும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக என்னுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தின் கொளவாய் ஏரி மிகப்பெரிய ஒரு பரப்பளவு கொண்ட ஏரியாக சிறந்த ஒரு நீதார ஆதாரமாக திகழ்கின்றது. ஆனால் அந்த குளவாய் ஏரியினுடைய நீர் வந்து மாசடைந்து குடிநீர் பயன்பாட்டிற்கு உதவாமல் வீணாகிறது. இந்த ஏரியை தூர்வாரி நீரினை முறையாக உபயோகப்படுத்தினால் செங்கல்பட்டு மற்றும் சென்னை பெருநகர மக்களின் குடிநீர் பிரச்சனைகளுக்கும் ஒரு மிகப்பெரிய தீர்வாக அமையும் என்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நீரினை குடிநீர் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ஆவண செய்யுமாறு தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் செங்கல்பட்டு விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளாக செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு என தனியாக அரசு விதைப்பண்ணை வேண்டும் என்று அமைத்து தர வேண்டும் என்றும், உதவி செயற்பொறியாளர் நந்தனம் தலைமை அலுவலகத்திலிருந்து செங்கல்பட்டு பகுதிக்கு இயங்க ஆவண செய்யுமாறும், டிராக்டர் மற்றும் விவசாய இயந்திரங்களை அதிக மானிய விலையில் வழங்கிட வேண்டும் என்றும், பயிர் காப்பீட்டில் தர்பூசணி சவுக்கை சேர்க்க வேண்டும் சேர்க்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் நான் கேட் தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் என்னுடைய கோரிக்கைகளை இருக்கின்றது, அதை நான் வாசித்ததாக பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.